பாசமுலாவிய கண்களும் எங்கே? பாய்ந்து துழாவிய கைகளும் எங்கே? தேசமளாவிய கால்களும் எங்கே? தீ உண்டதென்றது சாம்பலும் எங்கே? கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக, மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க. எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக, எச்சங்களால் இந்த இன்னுயிர் வாழ்க. அன்புக்கினிய MATER DEI ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். அன்னையாம் திரு அவையோடு இணைந்து நம்மை மீளா துயரில் ஆழ்த்தி சென்ற நம்முடைய முன்னோர்களை நினைவு கூறக்கூடிய விழாவாக கொண்டாட தாயாம் திரு அவையானது நம்மை பணிக்கின்றது. அன்புக்கினியவர்களே, நம்மை மீளா துயரில் ஆழ்த்தி சென்ற நம்முடைய பெற்றோர்களை நினைவு கூறுவோம். நம்முடைய சகோதர சகோதரிகளை நாம் இந்த நேரத்தில் நினைவு கூறுவோம். நண்பர்களை, உற்றார் உறவினர்களை, நமக்கு தெரிந்த அனைத்து உறவுகளை நாம் நினைவு கூறுவோம். அவர்கள் விட்டு சென்ற இந்த விழுமியங்களை நமது வாழ்வாக்குவோம். அவர்களுடைய நினைவுகளால் இந்த வாழ்வானது நம்மை நகர்த்தி கொண்டே செல்கின்றது. பல்வேறு நேரங்களில் இந்த வாழ்வானது அவர்களை நினைத்து பார்ப்பதற்கும் அவர்கள் விட்டு சென்ற இந்த வெற்றிடத்தை நாம் அவர்களுடைய நினைவுகளால் நிரப்புவதற்குமே இந்த வாழ்வானது நம்மை பணிக்கின்றது. மரணம் நிகழாத நாளில்லை, மரணம் நிகழாத வீடில்லை. மரணத்தை வென்றவர்களில் மாபரன் இயேசுவுக்கே இந்த வெற்றி வாகை. மற்ற மானிடர்கள் அனைவருக்கும் அவர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாட்களில் அவர்கள் உயிர் தெழுவார்கள் என்பதே நாம் திரு அவையானது நமக்கு சொல்லக்கூடிய நம்பிக்கை செய்தியாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த மரணம் என்பது அஞ்சுவதற்குரியது, ஆராதனைக்குரியது, அல்லல் படுவதற்குரியது, துன்பப்படுவதற்குரியது, துவண்டு போகக்கூடிய நிலையில் கூடியது. ஏனென்றால் நம்மை அன்பு செய்த நம்முடைய பெற்றோர்களுடைய மரணமானது கன நேரத்தில், கண் இசைக்கக்கூடிய நேரத்தில் நம்மை இந்த உலக ரகசியங்களுக்கு அப்பாற்பட்டு நம்மை விட்டு சென்றிருப்பார்கள். நம்முடைய நண்பர்கள் பாய்ந்து திரிந்து உறவாடி உரையாடிய இந்த நண்பர்கள் நொடி பொழுதில் நம்ம தங்களுடைய உயிரை மாய்த்திருப்பார்கள். நம் விரும்பிய நம்முடைய நெஞ்சங்கள் நம்மை விட்டு செல்கின்ற போது நம்முடைய இதயத்தில் ஏற்படக்கூடிய பாரங்களுக்கு பதில் இல்லை. மாறாக அவர்களுடைய நினைவுகளால் மட்டுமே அவர்கள் ஆறுதலும் பதிலையும் அந்த சரியான நெருக்கத்தையும் அவர்கள் பின்பற்றுகின்றார்கள், வாழ்வை நகர்த்துகின்றார்கள். இந்த மரணம் என்பது நம்மை இறைவனுக்கு நிகரான நிலையில் வைத்திருக்கின்றது. இறந்த முன்னோர்களை நினைவு கூற வைக்கின்றது. அவர்களுடைய செயல்களை திரும்பி பார்க்க வைக்கின்றது. நெஞ்சம் பாசமிகு நெஞ்சங்களை மறுபடியும் மறுபடியும் அவர்களை விட்டு சென்ற அவர்களுடைய செயல்களை நாம் நினைவில் நிறுத்துவதற்கான அழைப்பை இந்த மரணமானது நமக்கு தருகின்றது. இந்த மரணம் உலக வாழ்வோடு தொடர்புபடுத்தி பார்க்கின்ற போது பூ காயாகி, காய் கனியாகி, கனி மறுபடியும் விதையாகி இதனுடைய உண்மை தன்மையை இந்த உலகிற்கு வெளிப்படுத்துகின்றது. ஆக இந்த ஜனனமும் மரணமும் இந்த உலகை சுற்றி சுற்றி வருகின்ற போது நம்முடைய வாழ்வையும் நாம் தொடர்படுத்தி பார்க்கின்ற அழைப்பு விடுக்கின்றது. இருளில் இருந்து ஒளிக்கும், ஒளியிலிருந்து இருளுக்கும், இன்பத்திலிருந்து துன்பத்திற்கும், துன்பத்திலிருந்து இன்பத்திற்கும் ஆக மாறி மாறி இந்த வாழ்வானது நம்மை இட்டு செல்கின்றது. எல்லாம் வேண்டும் என்று ஆசைப்பட்டு எதுவும் வேண்டாம் என்ற நிலைக்கு நம்மை தள்ளி, எதுவும் நிரந்தரம் இல்லை என்ற நிலைக்கு நம்முடைய மனித வாழ்வை இந்த மரணமானது ரகசியமாய் இட்டு செல்கின்றது. யாரும் எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய இந்த இறப்பு நமக்கு எந்த நிலையில் எந்த பாடங்களை புகட்டி கொண்டு செல்கின்றது என்பதை பற்றி நாம் சிந்தித்து பார்த்தால், இன்று எனக்கு நாளை உனக்கு என்ற அந்த நிலையில்தான் நம்மை வைத்திருக்கின்றது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் நம்முடைய வாழ்வை சற்று புரட்டி பார்க்கின்ற பொழுது, சிந்தித்து பார்க்கின்ற போது, இந்த மரணம் பல நேரங்களில் விடை தெரியாத ஒரு புதிராக இருக்கின்றது. எவ்வளவுதான் நம்மை நாம் இறைவனோடு தொடர்படுத்தி பார்த்தாலும் இது ஒரு விசுவாச வாழ்விலிருந்து நம்பிக்கை குன்றியதாக நம்முடைய விசுவாச வாழ்வையே சற்று சிந்தித்து பார்ப்பதற்கு அழைப்பு விடுகிறது. ஏனென்றால் கடவுள் இருக்கின்றாரா இல்லையா என்பதற்கு கூட நம்முடைய உறவினர்களுடைய, நம்முடைய தாய் தந்தையர்களுடைய இந்த மரணமானது நம்மை இவ்வாறு விசுவாச வாழ்விலிருந்து தள்ளி செல்வதற்கான ஒரு அழைப்பை நாம் வாழ்வதற்கான நிலையிலும் இருந்து இந்த சூழலிலும் இது நம்மை இட்டு செல்கின்றது. உண்மையிலே கடவுளுடைய இந்த திட்டம் அவர்களை இந்த வாழ்விலிருந்து எடுத்துக்கொண்டால் அது நன்மை பயக்குமா இல்லையா என்பது இறைவனிடம் நாம் ஏற்படுத்தக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. நோயினால் இறந்திருக்கலாம், வயது மூப்பினால் இறந்திருக்கலாம், விபத்துகளில் இறந்திருக்கலாம். ஆக இந்த இறப்பு என்பது பல கோணங்களில் இயற்கையில் மறித்திருக்கலாம், பல கோணங்களில் வருகின்றது. ஆனால் நம்முடைய விசுவாச வாழ்வு இந்த இறப்பை எந்த நிலையில் பற்றி சிந்திக்க நம்மை அழைப்பு விடுக்கிறது என்று பார்த்தால், பல காரணங்களால் இந்த வாழ்வு என்பது நம்மை மையப்படுத்தி இறை சிந்தனையிலிருந்து சற்று விலகி இந்த மரணத்தினால் இறைவனுடைய விசுவாசம் பல நேரங்களில் அழைந்தவர்களாக நம்மில் பல நபர்களுடைய வாழ்வானது இருக்கின்றார்கள். ஏன் இறைவன் எங்களை இப்படி சோதித்தார் என்ற நிலையில் பல இனம் புரியாத கேள்விகளுக்கு விடை தெரியாமல் இன்றும் பல மனிதர்கள், பல குழந்தைகள் இன்றளவும் தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உதாரணமாக ஒரு குடும்பத்தினுடைய தலைவன் இறந்துவிட்டால் நீங்கள் நினைத்து பாருங்கள், அவர்கள் தலைவன் இல்லாத குடும்பத்தை தலைவனை இழந்த மனைவியினுடைய நிலையை பாருங்கள், தந்தையை இழந்த குழந்தைகளுடைய நிலையை பாருங்கள், உறவினர்களை இழந்த அந்த உறவினர்கள், நண்பர்கள், சொந்தக்காரர்கள், இவர்களுடைய நிலைகளை நீங்கள் புரட்டி பாருங்கள். அங்கு நடக்கக்கூடிய முதல் பிரச்சனை இழப்பு. இரண்டாவதாக அவர்கள் வைத்திருக்கின்ற பொருட்களுடைய பங்கீடு, இது யாருக்கு செல்ல வேண்டும், இது யாரு இதை பயன்படுத்த வேண்டும், தனக்கு பின்பாக இந்த சொத்து சுகங்களை யார் அனுபவிக்க வேண்டும் என்றெல்லாம் பிரச்சனைகள் ஒருவருடைய இறப்பிற்கு பின்பாக இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றது. ஆனால் அவருடைய இறப்பினுடைய அந்த வெற்றிடம் யாருக்கும் புரிவதில்லை. ஆனால் அவர் சம்பாதித்த, அவர் சேர்த்து வைத்த பொருட்களை பங்கிடுவதற்கான நிலை என்பது ஆதிக்க சக்திகளால் இது தூண்டப்பட்டு யார் இதை ஆட்சி செய்வது, யார் இதை அதிகாரம் செய்வது, யாருக்கு இந்த வீடு, யாருக்கு இந்த நிலம், இவைகளில்தான் நம்முடைய வாழ்வானது மாறிக்கொண்டே இருக்கின்றது. இவைகளை பற்றிய சிந்தனைகள் தான் இந்த மனித சமூகம், இந்த கலாச்சாரம், இவைகள் நமக்கு பல்வேறு நிலையில் உணர்த்தி கொண்டிருக்கிறது. இந்த மனித வாழ்வினுடைய மகத்துவத்தையும் மேன்மையையும் உணராத மக்கள் ஒருவருடைய இறப்பிற்கு பின்புறம் அவருடைய உணர்வுகளை புரியாத வண்ணம் அவர்களுடைய உழைப்பை மட்டும் நாம் எடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் இந்த மனித சமூகமானது வாழ்ந்து கொண்டே இருக்கின்றது. இதுதான் ஒரு மனிதனுடைய இறப்பிற்கு பின்புறம் நடக்கக்கூடிய ஒரு அவல நிலையாக இந்த சமூகம் நமக்கு சுட்டி காட்டக்கூடிய ஒரு பாடமாக இருக்கின்றது. அன்புக்கினிய சகோதர சகோதரி, எத்தனை நடிப்புகள், எத்தனை அலங்காரங்கள், எத்தனை ஆடம்பரங்கள், இவை அத்தனையும் மண்ணில் புதைத்த பின்பு வாழ்வு எங்கரம் இட்டு செல்கின்றது.
உதிராத மலர்கள் இல்லை, உறையாத பனி இல்லை, புதிரான இந்த வாழ்க்கையில் உடையாத சங்குகள் இல்லை, ஒடுங்காத மூச்சில்லை. இவைகள்தான் இயற்கையானது நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடமாக இருக்கிறது. மரணத்தை வென்றவர் எவரும் இல்லை, மரணத்தை கண்டு அஞ்சாதவரும் எவரும் இல்லை. மரணம் என்றால் நம் அனைவருக்கும் பயம். யாரும் அதை விரும்பி தேடுவதில்லை, விரும்பி ஆசை கொள்வதில்லை, விரும்பி தன்மையப்படுத்துவதில்லை. மாறாக உயிருக்கு பயந்த அவர்கள் தற்கொலைக்கு தன்னை ஈடு செய்யக்கூடியவர்கள். இவர்களுடைய இந்த அவல நிலைதான் மரணம் தன்னை பற்றி கொள்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த மரணத்தை விரும்பாத எந்த உயிர்களுக்கும் இந்த உலகில் நாம் நிரந்தரம் என்று சொல்கின்ற போது மரணம் மட்டும்தான் அனைத்து உயிர்களுக்கும் நிரந்தரம். நிரந்தரம் இல்லாத இந்த உயிருக்கு நிரந்தரமாக இருப்பது என்பது என்னவென்றால் நம்முடைய மரணம்தான். ஆக இந்த மரணம் நிகழக்கூடிய இல்லங்களில் நாம் பார்க்கின்ற போது அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை வரலாறுகள், அவர்களுடைய செயற்பாடுகள், இவைகள் அனைத்தும் நம்மை அவர்கள் விட்டு சென்ற விழுமியங்களோடு, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையோடு நம்முடைய வாழ்வையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் இல்லாத குறையை அவர்கள் செய்த செயல்கள், இவைகள் மட்டும்தான் அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கான நிலையாக இருக்கின்றது. இவைகள்தான் நம்முடைய வாழ்வை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மரணம் என்றாலே பல நேரங்களில் அடுத்தவருக்கு மரணம் என்றாலே நம்முடைய மனதானது நொறுங்குகின்றது. அவ்வாறெனில் நம்முடைய தாய் தந்தையர்களுடைய மரணம், நம்முடைய நண்பர்களுடைய மரணம், நம்முடைய சுற்றத்தாருடைய மரணம் நம்மை பல நேரங்களில் ரணங்களாக்கி நம்முடைய வாழ்வை சுக்கு நூறாக ஆக்குகின்றது. எனவே இந்த ஒரு மரணம் நம்பிக்கை வாழ்வின் முன்மாதிரியாக நம்பிக்கையை கொண்டு இந்த மரணத்தை வென்றெடுக்க மாபெரும் இயேசு தன்னுடைய வாழ்வை இந்த மானிட சமூகத்திற்கு உயிராய் தந்து, அந்த உயிரை தந்து நம்மை வெற்றி வாகை கொண்டார். மரணத்தையே வென்று நம்முடைய அனைவரையும் தன்னுடைய இரத்தத்தால் சுத்தம் செய்து நம் அனைவரையும் மீட்டுக் கொண்டார். எனவே அப்பேற்பட்ட மரணத்தை வென்ற இந்த மாபெரும் இயேசுடைய மரணம் நமக்கு வெற்றி வாகைக்கிறது. எனவே இந்த மரணம் நம்முடைய வாழ்வில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். இந்த மரணத்தால் பல்வேறு பொக்கிஷங்களை புதைக்கப்பட்டிருக்கின்றோம். மதிப்புமிக்க உணர்வுகள் இங்கு புதைக்கப்பட்டிருக்கின்றன.
மௌனம் பேசும் ஒரே இடம்தான் இந்த மரணம். ஆக நம்முடைய வாழ்க்கையில் முதலுக்கும் முடிவுக்குமான ஒரு போராட்டத்தில் இறுதியாக இறைவனுடைய பரிசுதான் இந்த மரணம். ஆக எந்த வாழ்வை எத்தகைய நிலையில் நாம் வாழ்கின்றோம், இந்த வாழ்வு என்பது இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய பரிசு. இந்த பரிசு நாம் திருப்பயணிகளாக இந்த உலகத்தில் நாம் குடிபுகுந்து விட்டோம். மாறாக திருப்பயணிகளாக நாம் விண்ணக வீட்டிற்கு திரும்பி செல்கின்ற போது இறைவனுடைய அழைப்பும் நம்மை இறைவனுடைய திட்டத்தில் பங்கு கொள்வதற்கும் பங்கு பெறுவதற்குமான அழைப்பை தருகிறது. நாம் எத்தகைய நிலையில் இந்த மரணத்தை கையாளுகின்றோம், எத்தகைய நிலையில் மரணம் நம்மை வந்து தேவதையை போல் கூட்டி செல்கின்றது என்பது யாரும் அறிந்திராத நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. விசுவாசிக்கு வாழ்வு மறுக்கப்படுவதே அன்றி அழிக்கப்படுவதில்லை. இறந்த பின் இறப்பிற்கு பின்பாக அவர்களுக்கு வாழ்வானது அழைப்பை கொடுக்கின்றது. எனவேதான் யோவான் புத்தகம் அதிகாரம் 11 இறை திருவசனங்கள் 25 சொல்வது போல, உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் விசுவாசம் கொள்பவன் இறப்பினும் வாழ்வார் என்ற நம்பிக்கை செய்தியானது மாபரன் இயேசு நமக்கு தருகின்றார். அதே போன்று விசுவாச அறிக்கையிலும் உடலின் உயிர்ப்பையும் நிலை வாழ்வையும் நாம் நம்புகின்றோம் என்ற இந்த விசுவாச அறிக்கையில் நாம் அறிக்கையிடுவதன் வாயிலாக நமக்கு இறப்பிற்கு பின்பாக இறைவனோடு வாழ்கின்ற வாழ்க்கையில் இறைவனோடு அமர்கின்ற அந்த நிலையானது இறைவன் நமக்கு தருவார் என்ற நம்பிக்கையில் நாம் இந்த வாழ்வை நடத்துவோம். 1 கொரிந்தியர் அதிகாரம் 15 இறை திரு வசனங்கள் 23 சொல்லப்படுவது போல, ஒவ்வொருவரும் அவரவர் முறை வருகின்ற போது நாம் ஆண்டவரில் உயிர் தெழுவோம் என்ற நம்பிக்கையில் இந்த கல்லறை விழாவில் அனைத்து ஆன்மாக்களையும் நாம் நினைவு கூறுவோம். இறைவன் நம்மை வாழ்வாக்குவார் என்ற நம்பிக்கையில் உயிர் தெழுகின்ற ஆன்மாக்களுக்காகவும் உத்தரிக்கிற செல்கக்கூடிய ஆன்மாக்களுக்காகவும் நாம் ஜெபிப்போம். ஆமென்.